தார்மீக வெற்றியில இன்னொரு அளவு கொடுத்திருக்குது ஒருத்தன் ஒரு செய்தியை சொல்லுகிறான் என்று சொன்னால் ஒரு வாகத்தை வைக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அவனே முரண்படக்கூடாது எவன் முரண்படாமல் நிக்கிறானோ அவன் தார்மீக வெற்றி பெற்றுட்டான் குரான் கூட அதைத்தான் சவாலா வைக்கிறது குரான் என்ன சொல்ல தெரியுமா லவ் குரானம் இணைந்து ரைனி இல்லாஹில வஜரூவி இஷ்டா அப்படின்னு சதீரா இந்த குரான் அல்லாஹுவை தவிர வேறு யாரிடமும் எந்தாவது வந்திருக்குமானால் அதுல அநேக முரண்பாடுகளை பார்த்திருப்பார்கள் இதுல முரண்பாடு இல்ல பாரு இந்த குரான மொத்தத்தை புரட்டி பார் முதல் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார் எங்கேயும் முரண்பாடு இருக்காது எங்கேயும் உன்னோடு ஒண்ணு மோதாது ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்ப்பா இருக்காது அதுதான் இறை என்பதற்கு சான்று அல்ல சொல்றோம் சத்தியத்தினுடைய அடுத்த சான்று தார்மீக வெற்றியுடைய அடுத்த அடுத்த அளவுகோல் சொல்வதிலே முரண் இருக்கக்கூடாது பிறண்டு அவங்களும் சொல்றது அவங்களும் முரண்படுவாங்க அவங்க தான் சொல்லுவாங்க அவங்களே முரண்படுவாங்க எப்படி முரண்படுவாங்க நிறைய உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன் நாலு மத நபை பின்பற்றாதவர்கள் பள்ளி வாசலுக்கு வரக்கூடாது போடு இது பாக்குறீங்கல்ல இதுல அவங்களுக்கு முரண்படுறாங்க எப்படி தெரியுமா யாரையும் பள்ளி வாசல விட்டு தடுக்க கூடாது மதுகப்புல இருக்குது மதுகப்பு கித்தாப்புல இருக்கிறது யாரையும் பள்ளி வாசல தடுக்க கூடாது பள்ளி வாசல இருந்து யாரையும் தடுத்தான்னு சொன்னா அவன் மதுகப்பை சேர்ந்தவன இல்ல அப்ப அவனை தான் தடுக்கணும் போர்டு வைக்கிறா பாருங்க நாலு மதுகவை பின்பற்றாவிட்டால் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதான் சரி பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது தடுக்கிறது நாலு மதுக எந்த மது இருக்கா அபு கணிப்பாயிமாம் இவன் எல்லாம் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரா சாதி இமாம் சொன்னாரா மாளிகை மாம் சொன்னாரா ஹம்பளி மாம் சொன்னாரா யாரும் சொல்லல தடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க பள்ளிவாசல் அல்லாவுக்கு சொந்தம் நிர்வகிக்கிற பொறுப்பு தான் நம்ம கையில் இருக்கிறது நிர்வகிக்கிற கரண்ட் பில் கட்டலாம் அது உனக்கு அதிகாரம் அஜத்துக்கு சம்பளம் கொடுக்கிறது அதிகாரம் ஹவுல்ல தண்ணி இல்ல அஜத்தை நிறைச்சு அதிகாரம் கக்கூசு எல்லாம் சுத்தமா இருக்கான்னு பாத்துக்கிறது அது உனக்குள்ள அதிகாரம் அதுதான் உனக்கு தரப்பட்டிருக்கே தவிர எவன் எவன் தொழுவனா எவன் இவன் தொழ வரக்கூடாது என்பது அவன் எஜமான் அதை தீர்மானிக்கிறது பள்ளிக்கு சொந்தக்காரன் நீ இல்ல நீ ஒரு சர்வன் வேலைக்காரன் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுகிறது மதுகம் அப்படிதான் சொல்லுது நாலு மதுகம் இருக்கிறது இப்போ பாருங்க இந்த நாலு மதுகமை பின்பற்றாதவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போடுறாங்களே அப்ப யார் வரக்கூடாது யார் படிக்க வரக்கூடாது அவங்கதான் அவன் போடுற போடு நாலு இருக்கு நாலுக்கு சேர்த்து எதிர்ப்பு நாலு மதுகை ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விட்டு வரக்கூடாது போடு போடறான் பாருங்க அந்த போர்டு அவனுக்கு முரண் பத்தில எப்படி முரண்படுத்தியல அவனுக்கு அவனை எப்படி பண்றான்னு பாருங்க என்ன சொல்ல வர்ற இப்ப நாலு மதகு பின்பற்றுவோமா பின்பற்றுவோம் நாலு உண்மை பின்பற்றுவன்மையா போர்டை எடுத்துருணும் ஏன்னா போர்டு வைக்கிறது நாலு மதவுக்கு எதிரானது எந்த மதுகமே சொல்லப்படவே இல்லை இன்னும் சொல்ல போனா பள்ளி விட்டு தொழு ஒருவனை தடுக்கிறது பாருங்க அது மாதிரி பயங்கர குற்றம் எதுவுமே கிடையாது அது ரெண்டு காரியத்துக்கு தான் அல்ல என்ன செய்யலாம் தெரியுமா என்னோட யுத்தம் சொல்றோம் ரெண்டே ரெண்டு காரியத்தை தான் அல்ல என்ன செய்யலாம் எனக்கு எதிராக யுத்தம் செய்யறாங்க நான் டைரக்டா களத்தில் இறங்குறேங்கிற அல்ல ரெண்டு விஷயத்துக்கு ஒன்று வட்டி நீங்க வட்டி வாங்கினீங்கன்னு வையுங்க

இன்னொரு குற்றம் என்ன தெரியுமா அந்த இடத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் பள்ளிவாசல் சொந்தக்காரன் அல்லாஹ் அவனுக்கு சொந்தமான இடத்தில் அவனுடைய அடியார்கள் அவனை வணங்கக்கூடாது என்று வேறு எவனாவது தடுத்தால் அது அல்லாஹ்வுடைய சீத்தது அவனுக்கு சொந்தமான அரண்மனை அவனுக்கு சொந்தமான மாளிகை அவன் எல்லாரும் வரலாறு அனுமதி கொடுத்திருக்கிறான் அதை யாரும் தடுக்க இயலாது அப்ப அல்லாஹ் கோபம் வருது எப்படி வருதுன்னு கேட்டா

குரான் அல்ல டிக்ளேர் பண்றது பள்ளி மாச எனக்கு உரியது அதான் முதல் டிக்ளேர் பண்ற எப்படி பண்ற தெரியுமா அரை சல்லதி எனகா அபுதன் இதா சல்ல தொழக்கூடிய அடியானை தடுக்கிறானே ரசூல்லா தொழவு போறாங்க காபத்துல்லாவுல அதை தடுக்கிறான் தொழக்கூடிய ஒரு அடியானை தடுக்கிறானே அவனை பற்றி அறிவீரா அல்ல சொல்லிட்டு சொல்றான் கல்லால இல்லம் எந்த இந்த போக்கில் இருந்து அவன் கொள்ளவில்லையானால்

பொய்யுரைக்கிற அவனுடைய குடும்பியை நான் முடிப்பேன் பொல் எதுவும் நாதியா அவன் தன்னுடைய சபையை எல்லாம் கூட்டட்டும் கூட்டு அவன் சபையங்கிறாங்க கூட்டு ஜமாத்த கூட்டு கூட்டு கூட கூட்டு சன் அதுவும் ஜபானியா நானும் கூட்டுறேன் நல்லா சொல்றான் நானும் கூட்டுறேன் யாரை கூட்டுறேன் ஜபானியாக்களை நரகத்தினுடைய காவலாளிகளை நான் கூப்பிடுறேன் அடே நீ உன் சபையை கூட்டு உன் ஜமாத்த கூட்டு உன் ஊரை கூட்டு நான் நரகத்துக்கு காவல் நீ அவங்கள நான் கூப்பிடுறேன் பாத்துக்கிறோமா ஏன் இடத்துல தொழுவதில் நீந்தெடுப்பியா அல்ல யுத்தத்தில் இறங்கலாம் பாத்தீங்களா ரெண்டு பேருக்கு எதிராக யுத்த பிரகடனம் ஒருத்தன் வட்டி வாங்குறவன் அல்லாவுக்கு சொந்தமான ஆலயத்தை அவனுக்கு சொந்தம்னு நினைக்கிறானே அவன் நீ கூப்பிட்டு தான் கூப்பிட்டு அங்க நரகத்தினுடைய காவலாளிகளை கூப்பிட்டு அல்லக மார்க் பண்ணுவான் அல்லாஹ் இவன் தான் புட்டிச்சு மிதி அதுக்குன்னு தனி பனிஷ்மெண்ட் இருக்கு அல்லாஹ்னுடைய நேரடி யுத்தத்துக்கு நீங்க தயாரானால் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் இன்னும் சொல்ல போனா ஊலகத்துல கிடைச்சது நபிகள் நாயகம் செல்லலாம் அவளே செல்லும் அவர்களுக்கு எதிராக இந்த வேலையை செஞ்சாங்களே கோமத்தூர்ல தடுத்தாங்கல்ல அப்ப நபிகள் நாயகம் செல்லலாம் அவளே செல்லும் அவர்கள் அல்லாஹ் துவா செஞ்சாங்க என்ன துவா செஞ்சாங்க அல்லாஹும் அலை கவி அபூஜைகள் யா அல்லாஹ் அபூஜைகளை நீ பார்த்துக்க அல்லாஹும் அலை கவி குறைஷ்

அல்லாத பொறுத்த வரைக்கும் விலங்கி இருக்க தமிழ்ல கூட பழனிமொழி சொல்லுவாங்க அரசு அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் அரசாங்கம்தான் பிடிச்சிக்க கூடா ஆஹ் புரவுலப்படா தா இருந்திருக்கூடா தாக்குப்படவேடா இது அரசாங்கம் கடவுளை என்ன பண்ணுவா தெரியுமா நின்று நிடா வசமா சிக்க வச்சு நல்லா பூரி வச்சு ஒரு இருப்பு வச்சு விட்டுவான் ச நஷ்ட தெரிஞ்சவும் மின் அவர்கள் அறியாத விதத்தில் அவர்களை ஒத்துக்குடிப்போம் நாம தூண்டில் போட்டு கிராமத்தில் பாத்துக்கிறீங்களா தூண்டில் போடுவோம் மீன் பிடிக்கிறதுக்கு நாங்களா மீன் பிடிச்சிருக்கோம் குளத்துல போய் மீன் பிடிக்க போறாத என்ன செய்வோம் தூண்டில் மண் மாட்டி அல்ல ஏதாவது அதுக்கு தகுந்த இறைய மாட்டி அப்படி தண்ணியில போடுவோம் போட்டோம் மெதப்பு கட்டணும் ஒரு கட்டம் ஒண்ணு மேலே இருக்கும் தூங்க மிதந்துகிட்டு இருக்கும் அது கீழே போய் தொங்கிக்கிட்டே இருக்குமா மீன் வந்து மாட்டணும் அந்த கட்ட அப்படி லேசா கீழே இறங்கும் உடனே வெட்ட மாட்டோம் இன்னும் கொஞ்சம் விடுவோம் சரியா மாட்டணும் தூண்டில் லேசா கடிக்கும் போது தூக்கணும்னா தப்பிச்சு போயிடும் நம்ம தூண்டி போறோம் என்ன செய்வான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல உள்ள போய் சிக்கிடும் தூண்டி ஒரு வெட்டு முடிஞ்சு வச்சுக்கல இதான் அல்லாடு செய்யறான் அவர்களை அறியாத விதத்தில் அவர்களை விட்டு பிடிக்குவோம் ரசூல் செல்லாசன துவா செய்யறாங்க ஒரு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு மூணு வருஷம் ஆச்சு அவங்க கைதான் ஓங்குது யாரு கை அபூஜைகள் கைதான் ஓங்குது தடுத்தவன் கை ஓங்குகிறது இவங்களுடைய கை டவுன் ஆகிக்கிட்டே வருது ஆனால் யுத்தம் பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பதில் யுத்தம் ஊரை விட்டு அல்லாஹ் கலாம் கலாமைக்கலாம் அங்கிருந்து பட தட்டி வர்றாங்க இவங்களும் வர்றாங்க இப்படி மோசத்து சொல்றாங்க நபிகள் நாயகம் செல்லல்லா கொலை செல்லும் அவர்கள் யாருடைய பெயரை எல்லாம் குறிப்பிட்டு யாரெல்லாம் நீ பார்த்துக்க சொன்னார்களோ அத்தனை தலைகளும் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் வேறெற்ற மரங்களாக விழுந்து கிடந்ததை என் கண்ணால் பார்த்தேன் பத்து வருஷம் எல்லாம் எடுத்துக்கிட்டான் என்ன செய்வான் அப்போவே மார்க் பண்ணிப்பிட்டான் இன்னைக்கு தௌபா செய்ய திருந்துங்கள் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை விட்டு தடுக்கக்கூடியவர்களே திருமறையை குரான் நல்லா சொல்லி கேட்டுறான் வமன் ஆகுலவும் விம்மம் மனா மசாஜி தல்லாஹி ஹஸ்முகு வசா பி அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்வதை யார் தடுக்கிறானோ அவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் என்னுடைய ஆலயத்தில் ஏன் பேர சொல்வதற்கு இந்த மாதிரியான காரியத்திற்கு மக்களை உங்களை பயன்படுத்தினால் நீங்கள் உடந்தையாக இருந்தால் உங்களுக்கு எதிரிலே நாங்கள் இருக்க மாட்டோம் உங்களுக்கு எதிரில் நாங்கள் வர மாட்டோம் வரக்கூடியவன் வந்து விடுவான் பொறுப்பேற்றுக் கொண்டவன் வந்து விடுவான் யுத்தத்திற்கு பிரகடனம் செய்த ஆலமீன் அங்கே வந்து உங்களுக்கு எதிராக யுத்தத்தை அவன் செய்திருக்கிறான் அஞ்சு கொள்ளுங்கள் அப்ப இந்த மாதிரியான ஒரு அக்கிரமத்தை எல்லாம் சர்வசாதாரணமா செய்றீங்களே இந்த முரண்பாட்டை நீங்கள் அவங்களே உணர்வாங்க